உலகெங்கும் உள்ள இறைவனர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்குன்னு யூனிக்காக நிறையா வந்து நட்சத்திர பலன்கள் பார்த்து கொண்டே வருகிறோம். அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் என்ன அப்படின்னா, the great powerful த சன்னோடைய ஆளுமையை தன்னகத்தே வைத்திருக்கக்கூடிய, நான் சூரிய புத்திரண்டா அப்படின்னு சொல்லக்கூடிய உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு. உத்திரத்து நட்சத்திரமும் ஊரில் ஒரு காணி நிலமும் சொல்லுவாங்க. உத்திர நட்சத்திரத்தை பிள்ளையா பிறந்தாலே அந்த பிள்ளை ஒரு லக்கி சாம்ப் அப்படின்றதான் பழமொழிகள் சொல்லக்கூடிய விஷயம். அப்படிப்பட்ட உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் எப்படியெல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் எப்படியெல்லாம் இயங்க போறாங்க. ஸோ நான் பொது பலனாவே இப்போ வந்துடுறேன். நீங்க வந்து சிம்மராசியாக இருந்தாலும் சரி, நீங்க வந்து கன்னிராசியாக இருந்தாலும் சரி, ஏன்னா முதல் 15 நாள் இங்கே இருக்கும் சூரியன், அதுக்கப்புறம் அங்கதான் வரப்போறாரு. இருந்தாலுமே நட்சத்திரநாதன் அமரக்கூடிய தன்மையை பொறுத்து முதல் 15 நாட்கள் மிகப்பெரிய ராஜயோகத்தையும் அடுத்த 15 நாட்கள் பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷனையும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாகத்தான் இந்த நேரம் அமைய காத்திருக்கிறது. உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்க சிம்மத்துல இருக்கக்கூடிய உத்திர நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்கள் ஆனால் இந்த தடவை சூரியனோட பொசிஷன் சூப்பரா இருக்கு. அதுக்கப்புறம் ரெண்டாம் இடத்துக்கு போக போறார். ஸோ நட்சத்திரநாதனுடைய அமைப்பை பொறுத்த வரைக்கும் சரி, ராசிநாதனுடைய அமைப்பை பொறுத்த வரைக்கும் சரி, தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. பார்ட்னர்ஷிப்ல ஜெயிக்க போறீங்க, தொழில் வெற்றி எல்லாம் மோசமா சொல்ல மாதிரி ஒண்ணுமே இல்லைங்க. ரொம்ப நல்லா இருக்கு சிம்மத்துல இருக்கக்கூடிய உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு. ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல 15ஆம் தேதிக்கு அப்புறம் ராசிநாதனும் சரி நட்சத்திரநாதனும் சரி அமரக்கூடிய இடம் நட்சத்திரநாதன் நட்சத்திரத்திலே அமையும் போது மிகச்சரியான முடிவுகளை எடுத்து அதன் மூலமாக வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய எல்லா விதமான அமைப்புகளிலும் முன்னேறி வரக்கூடிய நிலை காணப்படுகிறது. ஓகே, அப்படி இப்படி வந்தீங்கன்னா நீங்க கன்னிராசியை சேர்ந்த உத்திர நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் முதல் 15 நாட்கள் நட்சத்திரநாதன் 12ஆம் இடத்தில் சரி இருப்பது சரியா தப்பானா இருக்கிறது நல்ல விஷயம்தான். ஒரு நல்ல ஒரு பாண்டிங்கை கிரியேட் பண்ணி கொடுக்கும். பட் ஆனால் கேதுவோட இருக்கிறதுனால கொஞ்சம் தூக்கத்துல அப்பப்போ டிஸ்டர்பன்ஸ் இருக்கிறது, கொஞ்சம் வீட்டில் இருக்காது ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறது, கொஞ்சம் உடல்நிலை சம்மந்தப்பட்ட சூரியன் என்று சொன்னாலே குடும்பக்காரகன் தான். அப்பாவுக்கு இல்லை மூத்த பிள்ளைக்கு இல்லை வீட்டுக்காரருக்கு ஏதோ ஒரு இல்லை நமக்கே சில சில ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து ஃபேஸ் பண்ண வேண்டிய சூழலை அது உருவாக்கலாம். ஆனா 15ஆம் தேதிக்கு அப்புறம் வாவ் எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு. உத்திர நட்சத்திரக்காரங்க கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு செப்டம்பர் மாசம் 15ஆம் தேதிக்கு பிறகு மிகச்சரியான யோகமான ராஜகாலம். வருஷத்துக்கு ஒரு தடவை வரக்கூடிய நேரம் இது. நட்சத்திரநாதன் அங்கேயே அமர்தல், ராசிநாதன் அங்கேயே அமர்தல். ஏற்கனவே சொன்னேன், நட்சத்திரநாதன் ராசிநாதன் ஒரு இடத்துல அமரும் போது ஒரு மிகப்பெரிய வலுவை சேர்க்கக்கூடிய தன்மையில் தான் அது காணப்படும் என்று நான் சொல்லிட்டே இருக்கேன். அந்த வகையில் இந்த தடவை உத்திர நட்சத்திர கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு நட்சத்திரநாதனும் வந்து அமரப்போகிறார், ராசிநாதனும் அமரப்போகிறார். பத்தாவதுக்கு புதாதித்ய யோகம் வேற அங்க எழப்போகிறது. இருக்கிற செவ்வாயை ஓரங்கட்டி அமைச்சிட போறோம். அப்படி தனியா ரெண்டு சிங்கம் அப்படி உட்கார்ந்து இருக்கும் போது வேற என்ன வேணும் சொல்லுங்க. உண்ணாமிடம் வழுக்க போகிறது, ஜாதக ஸ்ட்ராங்கா போகுதுங்க. இது வரைக்கும் இருந்த நிலைமையெல்லாம் மாறி ஏதாவது பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரியா இருக்க போகுது. லக்கு கிடைக்க போகுது, லக் சைன் கிடைக்க போகுது.
அது வரைக்கும் இருந்த செவ்வாய் வேற அப்படியே டிரான்சிட் ஆகி ரெண்டாம் வீட்டுக்கு நிறைய பேருக்கு கிஃப்ட் கிடைக்க போகுது. 15ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதிக்குள்ள எதிர்பாராத கிஃப்ட் கிடைக்க போகுது. அதன் மூலமாக ஒரு அனுகூலம், அதன் மூலமாக ஒரு ஆதாயம், இதெல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்பு கண்டிப்பாக உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இனிதே ஆரம்பம். ஸோ இந்த மாசம் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்னா, முதல் ஒரு 15 நாட்கள் ஹெல்த்ல கவனமாகவும், அடுத்த 15 நாட்கள் வெல்த்ல கவனமாகவும் இருக்கணும். கிளியர்? ஸோ கொஞ்சம் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய மாதமா இருக்கு. அதுவும் ஆடை ஆபரண சேர்க்கைக்காக சில செலவுகளை மேற்கொள்ளலாம். உங்களுக்கே உங்களுக்குன்னு சில செலவுகள் பண்ணிக்கலாம். இன்னும் ரொம்ப அதிகப்படியா உங்க ஜாதகம்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் எதுக்கு இதெல்லாம் எதுக்குன்னு சொல்லியே நிறைய வாங்கிக்குவீங்க. ஸோ இந்த தடவை அடுத்தவங்க வாங்கி தர போறாங்க, நம்ம வாங்குறது கம்மியாக போகுது, அவ்வளவுதான். ஸோ நிறைய வந்து இந்த தடவை மகிழ்வு வரக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கு அடுத்த 15 நாட்கள். ஓகே, நிறைய பேருக்கு தொழில் முன்னேற்றம் கிடைக்க போகிறது, வேலையில் மாற்றம் நிகழப் போகிறது, நிறைய பார்ட்னர்ஷிப் கிடைக்க போறாங்க. ரொம்ப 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 நல்ல காலகட்டம். யாரெல்லாம் ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் கம்யூனிகேஷன்ல இருக்கீங்களோ, யாரெல்லாம் வந்து ஐடி செக்டார்ல இருக்கீங்களோ, யாரெல்லாம் பிசினஸ் பண்றீங்களோ, எஸ்பெஷலி மீடியா ஃபீல்ட்ல இருக்கீங்களோ, எல்லாருக்கும் மிகச்சரியான ராஜயோகமான காலகட்டம் கண்டிப்பாக 15ஆம் தேதிக்கு மேல இனிதே ஆரம்பம். சூப்பரா இருக்கு. ஏன்னா அங்க உட்காந்து ஆறாம் இடத்துல உட்காந்து பார்க்கக்கூடிய அமைப்புமே அங்க புதன் வக்ரம் பெற்ற சனியோட பார்வையில இருப்பார். அதே மாதிரி புதன் சனிக்கு வந்து பார்வை கொடுப்பார். இந்த அமைப்பெல்லாம் பார்க்கும்போது வாவ் சூப்பர், வேற லெவலில் இந்த தடவை மாஸ்க் காட்ட போறீங்க. தொழிலில் வியாபாரத்தில் வெற்றி பெருக போகிறது. செய்யற தொழிலில் வந்து யாரும் உங்களை குறை சொல்லாத அளவுக்கு பர்ஃபெக்டா பண்ண போறீங்க. பர்ஃபெக்ஷன் is equal to நீங்க அப்படின்ற மாதிரி இந்த தடவை கழுவி ஊத்துனவங்க எல்லாம் வந்து பரவாயில்லையே கலக்கிட்டே அப்படின்னு சொல்லி உங்களை பாராட்டு குவியக்கூடிய வண்ணமாக 15ஆம் தேதிக்கு பிறகு மலர காத்திருக்கிறது. ஓகே, நீங்க படிக்கிற உத்திராட நட்சத்திரக்காரர்களாக இருந்தால் சூப்பரா படிக்க போறீங்க. அறிவு மேலோங்கக்கூடிய வித்தியாசம் வலிக்கிறது ரொம்ப நல்லா இருக்கு. கவலைலாம் பட வேண்டாம். நீங்க 20 வயதுல இருந்து 40 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய மேல் சொன்ன அத்தனை பேசும் உங்களுக்கு தான் காப்பி பேஸ்ட் பண்ணி போயிட்டு போங்க. நிறைய வந்து கிஃப்ட் கிடைக்க போகுது. கிடைச்சா எனக்கு கண்டிப்பா சொல்லணும். ஓகேவா? நிறைய கிஃப்ட் கிடைக்க போகுது, எதிர்பார்க்காத இடத்துல இருந்து கிடைக்க போகுது. ஈவன் அது பேனா இருக்கலாம், ஒரு கேக்கா இருக்கலாம், ஏதோ ஒன்று, ஏதோ ஒரு கிஃப்ட் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒன்று கிடைக்கும் போது மனசு மகிழ்ச்சியாக தானே இருக்கும். அது ஒரு நல்ல நிலைமையை வந்து உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க போகிறது. 40 வயதிலிருந்து 60 வயதுக்குள் இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு செய்தொழிலில் மேன்மை கிடைக்க போகிறது. வேலையில் மாற்றம், வேலையில் நிதானம், நிறைய பார்ட்னர்ஷிப் மூலமா ஒரு விஷயம் நடக்கிறது. இது வரைக்கும் இருந்த குளறுபடியெல்லாம் போய் ஒரு சிந்தனை தெளிவாகிறது, தீர்க்கமா முடிவெடுக்கிறது, what next அப்படின்ற இடத்துல உட்காந்து அலசி ஆராய்ஞ்சு ஒரு குரூப்பா உட்காந்து ஒரு முடிவு எடுக்கிறது. நீங்க ஒரு டீம் லீடரா இருந்தீங்கன்னா உங்க கீழே இருக்கவங்களாம் ஒரு மாதிரி பேச்சே கேட்கலன்னு வருத்தப்படுற நிலைமையெல்லாம் மாதிரி கரெக்டா ஒரு இணங்கி ஒரு தொழில் பண்றது, எல்லாரும் உங்களுக்கு ஒத்துழைக்கிறதுன்ற மாதிரி நல்லவைகள் எல்லாம் கூடி வரக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 15ஆம் தேதிக்கு பிறகு.
60 வயதை தாண்டிய உத்திர நட்சத்திரக்காரருக்கு கொஞ்சம் ஹெல்த்ல கவனமா இருக்கணும், சிந்தனையில் கவனமா இருக்கணும், கொஞ்சம் பேச்சுல கவனம். சூரியன் வரும்போது என்னன்னா தலை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை கிரியேட் பண்ணும். அப்போ போய் கண் டெஸ்ட் பண்றது, கண்ணாடி மாத்துறது, இல்ல கண்ணாடி உடையிறதுன்ற மாதிரி ஏதாவது ஒரு சின்ன சின்ன கண் சார்ந்த நிகழ்வுகள் நிகழலாம். ஏதாவது நீங்க பெட்டு வாங்குறீங்க, பெட் டாக் வளர்க்குறீங்க அப்படின்னா அந்த அந்த உங்களுடைய பெட்டுக்கு கொஞ்சம் செலவு பண்ணக்கூடிய நேரத்தையும் அது உண்டாக்கலாம். ஓகே, இந்த தடவை நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் என்ன அப்படின்னா ஸ்ரீமன் நாராயண வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடிய வழிபாடாக அமைகிறது. அதுவும் லட்சுமி நாராயண வழிபாடு உங்களுக்கு கெட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய வழிபாடாக இருக்குது. மறக்காம வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை போயிட்டு இந்த ஒரு மாத காலமும் நாராயணனுடையும் லட்சுமியும் போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா, அதுவும் தாமரைப்பூ கொடுத்து அம்பிகையை வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா தேவையில்லாத விரய செலவுகள் நீங்கி தேவையானவற்றுக்கு செலவு செய்யக்கூடிய தன்மையை அது கொண்டு வந்து சேர்த்து விடும். இந்த தடவை என்ன பார்ப்பீங்கன்னா நிறைய வானவில் பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. உத்திராட நட்சத்திரக்காரர்கள் இந்த தடவை நிறைய வானவில் பறப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல்லா பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை வானவில் போல பிரகாசிக்க போகிறது. நட்சத்திரநாதனும் ராசிநாதனும் அமர்ந்து கொண்டு வாழ்வியை செழுமையாக்க தயாராகி விட்டார்கள். எதை பத்தியுமே கவலைப்படாம இந்த ஒரு மாத காலம் இனிமையாக இருக்க போகிறது என்பதை பிரபஞ்சம் உங்களுக்கு உணர்த்தக்கூடிய சைமிக்கைகளாக இந்த வானவில் பார்த்தல் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கு. நிறைய கிஃப்ட் கிடைக்கக்கூடிய மாதம், நிறைய உங்களுடைய சிந்தனை மேலோங்கக்கூடிய காலம், நிறைய ஒரு கூட்டு முயற்சியின் மூலமாக பலன் அளிக்கக்கூடிய காலம், உற்றார் உறவினருடைய ஒரு ஆசை கிடைக்கக்கூடிய காலம்னு இந்த மாதம் மிகச்சிறந்த ஒரு உத்வேகத்தை தரக்கூடிய மாதமாக உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு அமைய காத்திருக்கிறது.